அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம் வாழ்வில் ஈடு இணையற்ற ஒரு உறவு என்றால் அது நம் தாய் மட்டுமே. ஒரு பெண் தான் தாயாக உருவெடுத்த அக்கணத்திலிருந்தே தியாகம் செய்ய தொடங்கிவிடுகிறாள். அவள் தான் உண்ணும் உணவின் பாதியை தன் வயிற்றில் உள்ள குழந்தைக்கு தியாகம் செய்கிறாள். அவள் தன் குழந்தையை பெற்றெடுக்க இறப்பின் வாசல் வரை செல்கிறாள். அவள் தன் உதிரத்தையே பாலாக தந்து குழந்தையை வளர்க்கிறாள். குழந்தை பிறந்தவுடன் அக்குழந்தைக்கு என்னென்ன செய்ய வேண்டும், எம்மாதிரியான உணவை சமைத்து கொடுக்க வேண்டும், எந்த பாடசாலையில் சேர்க்கலாம் என முழு நேரமும் தன் குழந்தையின் நலனை பற்றியும் எதிர்காலத்தை பற்றியும் யோசித்து தன்னை பற்றி யோசிக்க மறந்து விடுகிறாள். சில நேரங்களில் குழந்தை இரவில் உறங்காமல் அழுது கொண்டே இருக்கும். அப்போது அக்குழந்தையை சமாதானப்படுத்தி உறங்க வைக்க தன் உறக்கத்தையே தியாகம் செய்கிறாள். ஒரு தாயானவள் தன் குழந்தையை பெற்றெடுத்து அதனை பாராட்டி சீராட்டி பாதுகாத்து வளர்ப்பதற்காக தன்னையே அர்ப்பணிக்கிறாள். விலை கொடுத்து வாங்க முடியாதது தாயும் அவளின் அன்பும் தான். இவ்வுலகில் நமக்கு எத்துணை உறவுகள் இருந்தாலும் நம் மீது அன்பு செலுத்தினாலும் அவை தாயின் அன்பிற்கு ஈடாகாது. ஐந்தறிவுள்ள விலங்குகளே தான் ஈன்ற குட்டிகளுக்கு உணவளித்தும் அவைகளை பேணி பாதுகாத்தும் தனது அன்பினை வெளிப்படுத்துகிறது. தாயின் வயிற்றில் வளரும் குழந்தை ஆணா பெண்ணா, கருப்பா சிகப்பா, நற்குணம் உடையதா இல்லை தீய குணம் உடையதா என்பதை பற்றியெல்லாம் அறியாமல் அதன் மேல் அளவு கடந்த அன்பு வைக்கிறவள்தான் தாய். அப்பேற்பட்ட தாய்மார்களை இஸ்லாம் மிக உயர்ந்த நிலைக்கு உயர்த்தியுள்ளது. உங்கள் தாய்க்கு சேவை செய்வது ஒரு நல்ல செயல் மட்டுமல்ல, ஜன்னாவில் வெகுமதியும் கூட என்று உரைக்கிறது. ஒரு குழந்தையை பெற்றெடுக்க ஒரு தாய் எல்லையற்ற போராட்டங்களை சந்திக்கிறாள். ஒன்பது மாதங்கள் தன் வயிற்றில் இருக்கும் குழந்தைக்கு பாலூட்டுவது மட்டுமின்றி குழந்தையை வளர்க்கும் பொறுப்பையும் தன் தோளில் சுமக்கிறாள். தாய்மார்கள் எதிர்கொள்ளும் போராட்டங்கள், சவால்கள், அவர்களின் அர்ப்பணிப்பு மற்றும் தன்னலமற்ற தன்மைக்கு ஈடாக அவர்களுக்கு அன்பு, இரக்கம், மரியாதை, விசுவாசம், அரவணைப்பு என்ற அனைத்தையும் திருப்பிச் செலுத்துமாறு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். பெற்றோருக்கு நல்லவராக இருக்க வேண்டும் என்ற கட்டளை குரானிலிருந்தே தொடங்குகிறது. குரான் அத்தியாயம் நான்கு வசனம் முப்பத்தி ஆறு. அல்லாஹ்வை வணங்குங்கள், அவருடன் யாரையும் இணை வைக்காதீர்கள், உங்கள் பெற்றோரிடம் கருணை காட்டுங்கள். மேலும் அத்தியாயம் நாற்பத்தி ஆறு வசனம் பதினைந்து. மக்கள் தங்கள் பெற்றோரை மதிக்கும்படி நாங்கள் கட்டளையிட்டுள்ளோம். அவர்களின் தாய்மார்கள் அவர்களை கஷ்டத்தில் தாங்கி கஷ்டத்தில் பிரசவித்தார்கள். அவர்களின் தாய்மை மற்றும் பாலூட்டும் காலம் முப்பது மாதங்கள்.
தந்தை குடும்பத்தை வழங்குபவராக இருந்தாலும் ஒரு தாய் தந்தையை விட மூன்று மடங்கு உயர்ந்தவர் என்று நம் அன்பான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நம் அன்பிற்குரிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளபடி நாம் நம் தாய்மார்களை மிகவும் கண்ணியமாகவும் மரியாதையுடனும் நடத்த வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், இறை தூதர் அவர்களே, நான் அழகிய முறையில் உறவாடுவதற்கு மிகவும் தகுதியானவர் யார் என்று கேட்டார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன் தாய் என்றார்கள். அவர் பிறகு யார் என்று கேட்டார். அதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன் தாய்தான் என்றார்கள். பிறகு யார் என்று கேட்டதற்கும் உன் தாய்தான் என்று கூறினார்கள். பிறகு யார் என்றார். அப்போது உன் தந்தை என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அறிவிப்பாளர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் புகாரி. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன் தாயின் காலடியில் சொர்க்கம் உள்ளது என்று கூறினார்கள். உங்கள் தாய்க்கு சேவை செய்வது என்பது அவருக்கு பொருளாதார பாதுகாப்பை வழங்குவது மட்டுமல்ல, அவருக்கு கீழ்ப்படிதல், மரியாதை மற்றும் பணிவுடன் நடத்துதல், இம்மையிலும் மறுமையிலும் அவர் நலனுக்காக பிரார்த்தனை செய்தல், அவருடன் பணிவாக பேசுதல் மற்றும் மகிழ்ச்சியாக வைத்திருப்பது போன்றனவாகும். குழந்தை பிறந்தது முதல் நல்லவனாக வளர்வதற்கு தாயின் நல்வழிகாட்டல்களும் அன்பும் கட்டாயம் அவசியமாகிறது. அப்போதுதான் அக்குழந்தை அன்பு, பாசம், ஒழுக்கம், மரியாதை போன்ற நல்ல விஷயங்களை கற்று பின்பற்றும். ஒரு குழந்தை வாழ்வில் வெற்றி பெறவும், சமுதாயத்தோடு உடன்பட்டு வாழவும், உலகை பற்றி அறிந்து கொள்ளவும், தீய எண்ணங்களை அகற்றவும், ஊர் சிறக்கவும், சிறந்த குடிமகனாக வாழவும் அன்பான தாயின் பங்களிப்பு மிக மிக அவசியமானது. எனவே எமது அன்பான தாய்களை போற்றுவோம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.